Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா கம கமன்னு சூப்பரான பிரியாணி மசாலா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி மசாலாவை ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள். உங்கள் பிரியாணியோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் வந்து பட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சுருள் பட்டை எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வரும். ஒரு பத்து ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு முப்பது கிராம் எடுத்துக்கலாம். ஸ்பூன் கணக்குலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து இருபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்பூன் கணக்கில் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து கிராம்பை விட அதிகமாக இருக்கணும். நான் சொன்ன அளவுகள் மட்டும் சேருங்க, அப்போ தான் கசப்பு இருக்காது. இப்போ பட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன பொருள் எல்லாமே ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கேஸை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வறுக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கரம் மசாலாவை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த சூட்டோடய போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜாரில் தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ பிரியாணி மசாலா நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ இது நல்லா ஆறட்டும். பாருங்க, பிரியாணி மசாலா எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மசாலா எதுவுமே சேர்க்கல. வெறும் மூணே மூணு பொருளை வச்சு தான் இந்த பிரியாணி மசாலா செஞ்சுருக்கோம். ஆனால் இதோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி செஞ்சீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பவுடர் சேர்த்துக்கலாம். அரை கிலோ செஞ்சீங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இது நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.